இன்றைக்கு vijay தமிழக வெற்றி கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா அதற்கு வித்திட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் cinema விலே சமூக விழிப்புணர்வு கருத்துக்களை சொல்லுவதில் முதலிடம் பிடித்தவர். தெலுங்கு படத்தில் பல படங்களில் அவருக்கு அழைப்பு வந்த போதும் கூட தமிழை தவிர வேறு எந்த படங்களிலும் நடித்திராதவர். ஏய் சும்மா இருங்கப்பா, அவர் என் அண்ணே, என்ன வேணாலும் நாங்கள் பேசிக்கிறோம், அதில் நீங்கள் தலையிடலாமா, போங்கப்பா என்று சொன்னவர். தன்னுடைய ராமாவரம் தோட்டத்துக்கு வரும்போது சாப்பிட்டியா, முதல்ல போய் சாப்பிட்டுருவா என்று சொல்லுவார். அதே பாலிசியில் எம்ஜிஆரின் ரசிகன், எம்ஜிஆரின் பரம வெறியன், அவர் வழி நடந்தவர். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Now media Tamil channel நேயர்களே, கேப்டன் ஒரு சகாப்தம். கேப்டன் பெயரை நடிகர் சங்க கட்டிடத்துக்கு வைக்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிற vijayakanth-இன் ஒரிஜினல் பெயர் விஜயராஜா. அவருக்கு cinema வுக்கு வந்த பிறகுதான் vijayakanth என்று பெயர் மாற்றப்பட்டது. பத்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். அதே போல் ஐந்து ஆண்டுகள் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றியவர் கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் vijayakanth-உடைய ஆரம்ப காலம் ரொம்ப சோகமானது. என்ன காரணம்னா, அவர் ஏற்கனவே அவருடைய உறவினர்களோ தந்தையோ யாரும் cinema உலகில் இல்லை. ஃப்ரெஷ் ஹேண்டு, எந்த வித பின்புலமும் இல்லாமல் cinema வுக்கு வந்தவர் vijayakanth. தன்னுடைய திறமையாலும் கடுமையான முயற்சியாலும் உழைப்பாலும் கேப்டன் என்ற பெயரை தக்க வைத்து கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த். நானூ நாற்பது ஆண்டு கால cinema வாழ்க்கையிலே நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் கதாநாயகன் நடித்தவர் கேப்டன் விஜயகாந்த். அம்மன் கோவில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், ஆனஸ்ட் ராஜ், தாயகம் உள்ளிட்ட பல வெள்ளி விழா படங்களிலே நடித்தவர் கேப்டன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் cinema விலே சமூக விழிப்புணர்வு கருத்துக்களை சொல்லுவதில் முதலிடம் பிடித்தவர் vijayakanth. அதனால்தான் அவருடைய படங்களில் அவர் சொன்ன கருத்துக்கள் தான் பின்னாளில் அவர் அரசியலுக்கு வருவதற்கு ராஜபாட்டையை வழிவகுத்தது என்றால் அதுதான் உண்மை. முதலில் விருத்தாசலம் தொகுதியிலும் அதுக்கப்புறம் ரிஷிவந்தியம் தொகுதியிலும் போட்டியிட்டு எம்எல்ஏவாக பணியாற்றியவர் கேப்டன் விஜயகாந்த். புரட்சி கலைஞர் என்று vijayakanthுக்கு பட்டம் சூட்டி மகிழ்ந்தார் டாக்டர் கலைஞர். இரண்டு முறை ஃபிலிம்ஃபேர் விருதுகளையும் மூன்று முறை தமிழக அரசு திரைப்பட விருதுகளையும் பெற்றிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். தமிழ்நாட்டில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான கலைமாமணி விருது இவருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. செந்தூர பூவே திரைப்படத்தில் இவரது கதாபாத்திரத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டில் இவருக்கு சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு திரைப்பட விருது வழங்கப்பட்டது. தாயகம் திரைப்படத்தில் இவருடைய கதாபாத்திரத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் சிறப்பு பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இரண்டு cinema எக்ஸ்பிரஸ் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். ஃபிலிம்ஃபேர் விருதையும் பெற்றிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். இவரது பல திரைப்படங்கள் தெலுங்கிலும் இந்தியிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கேப்டன் விஜயகாந்த் படப்பிடிப்பில் ஒரு நேரமும் அவர் தெலுங்கு பேசி நான் பார்த்ததே இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்து தமிழனாய் வாழ்ந்து தமிழ் பேசி மகிழ்ந்தவர் விஜயகாந்த். தெலுங்கு படத்தில் பல படங்களில் அவருக்கு அழைப்பு வந்த போதும் கூட தமிழை தவிர வேறு எந்த படங்களிலும் நடித்திராதவர் கேப்டன் விஜயகாந்த். தென்னிந்திய சங்கத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த். நடிகர் சங்கம் கடனில் மூழ்கி வங்கி எடுத்துக்கொள்கிற அபாயகரமான சூழ்நிலையிலே நடிகர் சங்கத்தின் தலைவரானார் captain Vijayakanth. Super star Rajinikanth, காதல் இளவரசன் கமலஹாசன் ஆகியோர் வீட்டுக்கு போய் சென்று தரையிலே அமர்ந்து, நான் நடிகர் சங்க கட்டிடத்தின் கடனை அடைக்கப் போகிறேன், நீங்கள் நட்சத்திர விழாவுக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னார் கேப்டன். அந்த அடிப்படையிலே நடிகர் சங்கம் நடத்திய கலை விழாவுக்கு ரஜினிகாந்தும் கமலஹாசனும் வந்தனர். வெளிநாட்டிலே முதற்கொண்டு நடத்தினார் திரைப்பட நட்சத்திர விழாவை. அந்த அடிப்படையிலே நடிகர் சங்கத்தை முழுமையாக கடனிலிருந்து மீட்ட பெருமை கேப்டன் vijayakanthஐ சேரும். இந்த ஒரே காரணத்திற்காக மட்டுமே விரைவில் திறக்கப்பட இருக்கிற தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடத்துக்கு கேப்டன் பெயரை வைக்க வேண்டும் என்று கோடிக்கணக்கான ரசிகர்கள் வற்புறுத்தி கேட்கிறார்கள். அது மட்டுமல்ல, நடிகர் சங்க கட்டிடத்திலே ஒரு மருத்துவமனையும் வைத்திருந்தார். வேலையில்லாமல் வாடும் நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதிய திட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தவர் கேப்டன் விஜயகாந்த். அவர் செய்த ஏற்பாட்டின் அடிப்படையில் கல்வி வள்ளல் ஐசரி கணேஷ் அறக்கட்டளை சார்பில் கிட்டத்தட்ட ஐநூறு கலைஞர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. சமீபத்திலே கேப்டன் பிரபாகரன் மீண்டும் வெளியிடப்பட்டது. இதற்கான விழாவிலே இயக்குனர் ஆர் கே செல்வமணி, நடிகர் மன்சூர் அலிகான், நடிகர் ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதில் பேசிய அனைவருமே நடிகர் சங்க கட்டிடத்துக்கு கேப்டன் விஜயகாந்த் பெயரை சூட்ட வேண்டும் என்று ஒருமித்த குரலில் கேட்டுக்கொண்டார்கள். எனவே தான் மீண்டும் வற்புறுத்துகிறோம், நடிகர் சங்க கட்டிடத்துக்கு கேப்டன் விஜயகாந்த் பெயரை மட்டுமே சூட்ட வேண்டும். அவர்தான் அதற்கு தகுதியானவர். கேப்டன் விஜயகாந்துடன் எனக்கு முதல் படத்திலிருந்தே எனக்கு உறவு இருந்தது. தேனியில் அந்த பட படப்பிடிப்பு நடந்தது. அவர் கையாலே இரவு உணவு பரிமாறினார். பத்திரிகையாளரோடு மிகவும் நல்ல அந்யோன்யமான நட்பையும் உறவையும் வளர்த்து கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த். ஒரு முறை நான் கேள்வி கேட்கும்போது அவர் எக்குத்தக்கப்பாக ஒரு பதிலை சொன்னார். உடனே அவருடன் இருந்தவர்களெல்லாம் என்னை அடிக்க பாய்ந்தார்கள். அப்போது கேப்டன் விஜயகாந்த் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் மனதில் அப்படியே பசுமரத்தாணி போல பதிந்திருக்கிறது. ஏய் சும்மா இருங்கப்பா, அவரு என் அண்ணே, என்ன வேணாலும் நாங்கள் பேசிக்கிறோம், அதில் நீங்கள் தலையிடலாமா, போங்கப்பா என்று சொன்னவர் கேப்டன் விஜயகாந்த். என்னை அவருடைய நிஜமான உடன்பிறந்த சகோதரராகவே எப்போதுமே மதித்து வந்திருக்கிறார். அவருடைய படங்களிலே நான் பல படங்களில் நடித்திருக்கிறேன். அவற்றை ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, எம்ஜிஆர் எப்படி ஸ்டண்ட்டு நடிகர்களை சகோதரர்களாக பாவித்தார்களோ அதே போல் அவரும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அதே போல் முதல் முதலில் ஸ்டண்ட் நடிகர்களுக்கு நான்வெஜ் அசைவ உணவு வழங்கப்பட வேண்டும் என்பதை அமல்படுத்த அமலுக்கு கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல அவருக்கும் மேலாக தான் கலந்து கொண்ட படப்பிடிப்புகளில் அத்தனை சைவ உணவுகளையும் வைத்திருந்தார். ராவுத்தர் மெஸ்ஸிலிருந்து தான் வரும். காலையிலே நான்வெஜ் போட்ட ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த். தான் சாப்பிட்டது எல்லோரும் சாப்பிட வேண்டும் என்று கொடுத்து மகிழ்ந்தவர். அது மட்டும் இல்லை, ரோஹிணி லாட்ஜினா அவர் திருமணத்துக்கு முன்னால் தங்கியிருந்தார். திருமணத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி தோசை, மத்தியானம் சாப்பாடு, இரவு சாப்பாடு. இந்த சான்ஸ் கேட்டு அலைகிற இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அப்படியே தொங்கி போயிருப்பாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய புகலிடம் கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் ரோஹிணி லாட்ஜில். ரோஹிணி லாட்ஜில் போனீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு சுட சுட பொங்கல், இட்லி, வடை கிடைக்கும். மத்தியானம் சாப்பாடு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு விட்டு தெம்போடு வாய்ப்பு கேட்டு அந்த தயாரிப்பு அலுவலகங்களுக்கு அலுவ செல்வதை நான் பார்த்திருக்கிறேன். நடிகர்களுக்கு, உதவி இயக்குநர்களுக்கு உணவளித்து மகிழ்ந்தவர் கேப்டன்.
இன்றைக்கு கோடிக்கணக்கிலே சம்பளம் வாங்குகிற இயக்குநர்கள், நடிகர்கள் பலர் ரோகிணி லாட்ஜில் vijayakanth போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு தான் இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் எப்படி எல்லோரையும் வீட்டுக்கு வரும்போது அந்த தன்னுடைய ராமாவரம் தோட்டத்துக்கு வரும்போது சாப்பிட்டியா, முதல்ல போய் சாப்பிட்டுருவா என்று சொல்லுவார். அதே பாலிசியில் எம்ஜிஆரின் ரசிகன், எம்ஜிஆரின் பரம வெறியன், அவர் வழி நடந்தவர் கேப்டன் vijayakanth. அதை வந்து மாறுபட்டு சொல்லவே முடியாது. அதே போல் அவருடைய திருமணத்துக்கு வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணு பார்க்க எப்படி தெரியுமா போனார்? சபரிமலைக்கு மாலை போட்டு கொண்டு அந்த சாமியார் வேஷத்தில் போனார். அவருடைய மனைவி பிரேமலதா என்ன இப்படி சாமியார் வேஷத்தில் வந்திருக்காரு என்று அதிர்ச்சி அடைந்து விட்டார். அந்த அளவுக்கு ஒரு வெகுளி. அதே போல் vijayakanth இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தார் என்றால் அவருக்கு பின்புலமாக இருந்தது அவருடைய உயிர் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். அதை மறக்கவே முடியாது. எப்போதெல்லாம் கேப்டனுடைய படங்கள் சற்று தொய்வை தைந்ததோ அப்போதெல்லாம் ராவுத்தர் ஃபிலிம் சார்பில் படம் எடுத்து அந்த பிரம்மாண்டமாக படம் எடுத்து vijayakanthுடைய சம்பளத்தை ஏற்றியவர், vijayakanthுடைய மரியாதையை உயர்த்தியவர் இப்ராஹிம் ராவுத்தர். எனக்கு அது நல்லா தெரியும். ஏன்னா இப்ராஹிம் ராவுத்தரை பலமுறை நான் சந்தித்திருக்கிறேன். அவருடன் என்னிடம் விவாதித்திருக்கிறார், நானும் அவருடன் விவாதித்திருக்கிறேன். அதே போல் தன்னிடம் பணியாற்றிய உதவியாளரையும் படத்தயாரிப்பாளராக உயர்த்தியவர் கேப்டன் vijayakanth. அதெல்லாம் மறக்க முடியாதுங்க. தாங்கிட்ட வேலை பார்த்தவன், ஆபீஸ் பையனாக இருந்தவன், அவனை போய் நம்ம ப்ரொடியூசர் ஆகிறோமே என்ற தயக்கமெல்லாம் இருந்ததே இல்லை கேப்டனிடம். அப்படி ஒரு பரோபகாரி. அதனால தான் எம்ஜிஆருக்கு பிறகு கருப்பு எம்ஜிஆர் என்று கேப்டனை எல்லோரும் சொன்னார்கள். அவருடைய cinema வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, நினைத்ததை பேசக்கூடியவர். அவருக்கு புரட்சி கலைஞர் கேப்டனின் பெயர் வந்தது காரணம் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மக்கள் பக்கம் நின்று மக்களுடைய கோரிக்கைகளை சினிமாவிலே சொல்லி சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் கேப்டன் vijayakanth. அதே மாதிரி டாக்டர் கலைஞருக்கு முதல் முதல் தங்க பேனா கொடுத்து மகிழ்ந்தவர் கேப்டன் vijayakanth. சீரணி அரங்கத்திலே தான் அந்த பாராட்டு விழா நடந்தது. அந்த பாராட்டு விழாவுக்கு நானும் போயிருந்தேன். அப்போது டாக்டர் கலைஞர் என்ன சொன்னார்னா, இந்த கூப்பிடு தூரத்திலே இருக்கிறது கோட்டை, இதுவரைக்கும் அழைத்து வந்து விட்டீர்கள், கோட்டையிலும் என்னை அழைத்து கொண்டு விடுங்கள் என்று சொன்னவர் கலைஞர். அதே மாதிரி அந்த முறை டாக்டர் கலைஞர் முதல்வரானார். இதெல்லாம் வரலாறு. அதுக்கப்புறம் கலைஞரையும் ஏற்று பேசினார் கேப்டன், அதுவும் வரலாறு. எந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடியதில் கேப்டன் அவ்வளவு முதன்மையாக இருப்பார். நடிகர் சங்க பிரச்சனையில் கேப்டன் விஜயகாந்த் தலைவராக இருக்கிற வரைக்கும் கோர்ட் கேஸே கிடையாதுங்க. எல்லா நடிகர்களுக்கும் பிரச்சனை வந்தால் உடனே போய் கேப்டன் விஜயகாந்த் தீர்த்து வச்சுருவார். இது உண்மை. நடிகர் நடிகைகளுக்கு தெரியும், அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், அவர்கள் அனுபவத்தை பெற்றவர்கள். அதனால் நடிகர் சங்கம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, டெரர் நடிகர் சங்கம். தயாரிப்பாளர்களுக்கு பிரச்சனையா கேப்டன் போய் நிற்பார், இன்னும் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அதே மாதிரி அடிதடிக்கும் ரெடி தான். நான் நேரில் பார்த்துருக்கேன், ரெண்டு மூணு இடத்துல இறங்கி விட்டு அடி வெள்ளசினார் கேப்டன். அதெல்லாம் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மாமனிதர் இனிமேல் பிறப்பது அரிது. இன்றைக்கு விஜய் தமிழக வெற்றி கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா அதற்கு வித்திட்டவர் கேப்டன் விஜயகாந்த். இதை பல முறை விஜயுடைய தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரே சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னா, எஸ் ஏ சந்திரசேகரால் தான் நடிகர் விஜயகாந்த் கேப்டன் ஆனார். அதனால் தன்னுடைய மகன் செந்தூர பாண்டி நடித்த படத்துக்கு நீங்கள் முக்கிய வேடம் என்று ஏற்று நடிக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே விஜய் நடித்த செந்தூர பாண்டி படத்திலே கேப்டன் கதாநாயகனாக நடித்தார். அந்த படத்துக்கு பிறகுதான் விஜய் யார் என்பதே தமிழக ரசிகர்களுக்கு தெரிய வந்தது. விஜயை தன்னுடைய உடன்பிறந்த தம்பியாகவே ஏற்றுக்கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த். அதே போல் எங்களுடைய இயக்குனர் என்று எப்போதுமே எஸ்ஏசியை மரியாதையாக கூப்பிடுவார். எஸ்ஏசி எப்போதெல்லாம் கேட்குறாரோ, சார் என்னைக்கு ஷூட்டிங் வரணும்னு சொல்லுங்கள் சார், நான் வரேன் என்று உரிமையோடு தன்னுடைய பங்களிப்பை செய்தவர் விஜயகாந்த். அதையெல்லாம் மறுக்கவே முடியாது. அந்த மாமனிதர் கேப்டன் விஜயகாந்துடைய பிறந்தநாள் வருகிற இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட் வருகிறது. அவருடைய நினைவை போற்றுவோம். அவருடைய நினைவை போற்றுவதற்காகத்தான் இந்த பதிவு. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.